வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு அழகான கதை மூலம் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளப் போகிறோம். கவனமாக கேளுங்கள், முடிவில் இதன் மூலம் கிடைக்கும் பயன்களை உணர்வீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கிராமத்தில் ராமு என்பவர் சிறிய பழக்கடை நடத்தி வந்தார். அவரது கடை மிகவும் பிரபலமாக இருந்தது. ஏனென்றால் அவர் விற்பனை செய்யும் பழங்கள் மிகவும் சுவையாகவும் தரமானவையாகவும் இருந்தன. வாடிக்கையாளர்களை அன்புடன் நடத்துவதால் ராமுவின் கடை எப்போதும் கூட்டமாக இருந்தது. ஒருநாள் சில ஆடுகளும் மாடுகளும் அவரது கடைக்கருகே வந்தன. அவை கடையின் முன் வைக்கப்பட்ட பழங்களை தின்னத் தொடங்கின. இதைக் கண்ட ராமு மிகவும் கோபமாக அவற்றின் மீது கத்தினார். பயந்த மிருகங்கள் உடனே ஓடிப்போனது. அதற்குப் பிறகு ராமு தனது கடையின் வாசலில் உட்கார்ந்து மிருகங்கள் பழங்களை தொட்டுவிடாமல் பார்த்துக் கொண்டார். காலம் கடந்த பிறகு ராமுவின் கடைக்கு எதிரில் பெரிய நிறுவன பழக்கடை ஒன்று திறக்கப்பட்டது. அந்தக் கடை வாடிக்கையாளர்களை ஈர்க்க தள்ளுபடிகளையும் சிறப்பு சலுகைகளையும் வழங்கியது. இதனால் வாடிக்கையாளர்கள் மெதுவாக அந்தக் கடைக்கு மாறத் தொடங்கினர். ராமுவின் வியாபாரம் குறைந்து பல பழங்கள் விற்கப்படாமல் வீணாகின. தன் நிலைமையை மாற்ற ராமு வாஸ்து விதிகளின்படி கடையை மாற்றினார் மற்றும் பாக்கிய நிறங்களை பயன்படுத்தினார். ஆனால் இது எதுவும் வேலை செய்யவில்லை. துன்பத்தில் ஆழ்ந்திருந்த ராமு ஒருநாள் வீணாகிய பழங்களை தெருவில் இருக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுத்தார். அவை மகிழ்ச்சியுடன் பழங்களை தின்னும் தருணத்தைக் கண்டு ராமுவின் மனமும் மகிழ்ந்தது. இதன் பிறகு தினமும் மிருகங்களுக்கு பழங்களை வழங்க ஆரம்பித்தார். அவரது மனதில் சாந்தியும் சந்தோஷமும் மலர்ந்தது. ஒருநாள் எதிரில் உள்ள நிறுவனக் கடை காலாவதியான உணவுகளை விற்றதற்காக அதிகாரிகளால் மூடப்பட்டது. வாடிக்கையாளர்கள் மீண்டும் ராமுவின் கடைக்கு திரும்பினர். அதன் பிறகு ராமுவின் வியாபாரம் மீண்டும் முன்னேறியது. இப்போது ராமு உணர்ந்தார், வெற்றி என்பது வாஸ்து அல்லது நிறங்களை பின்பற்றுவதால் கிடைக்காது. பிறருக்கு உதவுதல், அன்பு காட்டுதல் போன்ற நற்குணங்கள் மட்டுமே வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். மூத்த வயது பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் வைக்க வேண்டாம். கோடை காலத்தில் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் கொடுங்கள். உங்களால் முடிந்தவரை விலங்குகளுக்கு உதவுங்கள். ஏழைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவுங்கள். இவ்வாறான நற்பணி செயல் வாஸ்து தேவதைகளையும் கிரகங்களையும் மகிழ்விக்கும். வாஸ்து என்பது வெறும் அறை அமைப்புகள், நிறங்கள் அல்லது எண்களை குறிக்கவில்லை. உண்மையான வெற்றியும் அர்த்தமுள்ள வாழ்க்கையும் இத்தகைய பண்புகளை பின்பற்றுவதில் உள்ளது.
இதே நமது உண்மையான பண்பாடு. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய வணிக மனோபாவத்தால் நாம் வழுத வருகிறோம். இந்த வீடியோவின் நோக்கம் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நினைவூட்டுவதாகும். இத்தகைய கதைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை பகிரவும். நன்றி.